ஓம் நம சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு அற்புதம் வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நாளைய தினம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிருக்கின்றது. அதாவது குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு வருடம் சித்திரை முதல் நாள் நாளைய தினம் பிறக்கின்றது. இந்த தமிழ் வருடத்தின் தொடக்க நாளில் நம்ம இந்த ஒரு செயல் செய்வது அன்றைய வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதான் ஐதீகம். இது நம்மளுடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த ஒரு செயல். அதனால் நாளைய தினம் என்ன செய்யணும், நம்ம இந்த ஆண்டு ஃபுல்லாக, இந்த தமிழ் புத்தாண்டு ஃபுல்லாகவே நம்ம நல்லபடியாக முன்னேற்றம் பெற்று நலமோடு வாழ்வதற்கு நாளைய தினம் பிரம்மமுகூர்த்த வேளையில் இந்த ஒரு செயல் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதான். அதனால் நாளைய தினம் என்ன வழிபாடு செய்யணும், தமிழ் புத்தாண்டு என்று நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். நாளைய தினம் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து தவறாமல் இது அனைவருமே செய்ய வேண்டும். அது என்ன என்பதை நம்ம காணலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். சித்திரை மாதம் முதல் நாள் சூரியன் ராசிகளின் முதல் ராசியான மேச ராசியின் நுழையும் பொழுது தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா பிறக்க இருக்கிறது. தமிழர்களுக்கு இதுதான் ஆண்டின் துவக்க நாளாக கொண்டாடப்படுகிறது. இவ்வாண்டு குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு புதியதாக பிறக்கும் நிலையில எப்படி நம்ம புத்தாண்டை வரவேற்கணும், ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்போடு இருக்க சித்திரை நாள் முதல் நாள் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு தான் தொடர்ந்து காணப்போகிறோம். இந்த விசுவாவசு வருடம் சித்திரை முதல் நாள் வரும் திங்கட்கிழமை நாளைய தினம் 14/4/2025 அன்று அதிகாலையில் சூரியன் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் 3:30 மணி அளவில் நுழையும் பொழுதுதான் தமிழ் புத்தாண்டானது பிறக்கிருக்கிறது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் இன்றைய தினம் நைட்டே, ஞாயிற்றுக்கிழமை நைட்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஏற்பாடுகளை செய்துவிட்டு காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இப்படி நீங்கள் கனி காணுதல் நிகழ்ச்சியை ஏற்படுத்தும் பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருமே இந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான். ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவே பூஜைக்குரிய ஏற்பாடுகளை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சித்திரை பூஜையில் மிகவும் முக்கியமாக இடம்பெற வேண்டிய ஒரு பொருள் கண்ணாடி. புதிய அல்லது பழைய பூஜைக்குரிய கண்ணாடியை பூஜை அறையில் வைங்க. உங்களுக்கு எப்படினாலும் சரி, புதுசு நீங்கள் வாங்கினாலும் சரி, இல்லை பழைய கண்ணாடியை வச்சுக்கிட்டாலும் சரி, நல்லா அந்த கண்ணாடியை பழைய கண்ணாடியாக இருந்தால் தொடச்சி வச்சுக்கோங்க. அதற்கு சந்தன குங்குமம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் பூவை வையுங்கள். கண்ணாடியில் தெரியும்படியாக அதற்கு முன்பாக மற்ற பொருட்களை தாம்பூலத்தட்டில் தயார் செய்ய வேண்டும். ஒரு பெரிய தாம்பூலத்தில் முதலில் பழங்களை அடுக்கி வைக்க வேண்டும். முக்கனிகளும் அதில் இடம்பெற வேண்டும்.
வாழைப்பழம் ஒரு சீப்பு எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் மாம்பழப்பழம், பலாப்பழ சுளைகள், மாதுளை, ஆப்பிள், ஆரஞ்சு என்று உங்கள் விருப்பமான பழங்களையும் அழகாக அடுக்கி மேலே கொஞ்சம் பூவையும் வையுங்கள். அடுத்த தாம்பலத்தில் வெற்றிலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, கண்ணாடி வளையல் போன்றவற்றையுமே அடுக்கி வையுங்கள். அதற்கப்புறம் மற்றொரு தாம்பலத்தட்டில் சில்லறை நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், தங்க நாணயங்கள், உங்களிடம் இருக்க மற்றும் மற்ற ரத்தினங்கள் எதுவாக இருந்தாலும் அதையுமே இன்னொரு தாம்பலத்துலேயும் அடுக்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நவதானியங்களையும் அடுக்கி வைக்க வேண்டும். நவதானியங்களை வைக்க முடியாவிட்டால் அதில் ஏதாவது ஒரு சிறிய தானியங்களையாவது வையுங்கள். மற்றொரு தட்டில் அரிசி பருப்பு, கல்லுப்பு, வெல்லம், பேரிச்சம்பழம் போன்றவற்றையும் வையுங்க. ஒவ்வொரு பொருட்களையும் கோபுரம் போல் குவித்து வைக்க வேண்டும். தலை மட்டும் தட்டக்கூடாது. பின்னர் ஒரு பித்தளை அல்லது செம்பு கலசத்தில் தண்ணீரை நிரப்பி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு துளசி இலைகளை போட்டு தீர்த்தம் செய்து வையுங்கள். பின்னர் காலையில் உங்கள் வீட்டின் மூத்த பெண் தயாராகி அந்த கண்ணாடியில் முதலில் எல்லா பொருட்களையும் பார்க்க வேண்டும். இதனை கனி காணுதல் என்பார்கள். பின்னர் வரிசையாக எல்லோரையுமே எழுப்பி பார்க்க சொல்ல வேண்டும். வாசலில் வண்ண கோலம் பெரியதாக போட்டு அதில் நடுவே கிழக்கு முகமாக ஒரு விளக்கேற்றி மகாலட்சுமி தேவியை நாளை தினம் அதிகாலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்திலேயே இவ்வாறான செயல்களை நீங்கள் எந்த விதமான சோம்பேறித்தனமும் சஞ்சலமும் படாமல் செய்யுங்க. ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும், நம்மளுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களுக்கும் இருக்கத்தான் செய்யும். அப்போ அதற்கான ஒரு சின்ன ஏற்பாடு தான் இது. அந்த சித்திரை மாதமானது தமிழ் வருடம் குரோதி வருடம் முடிந்து அதற்கப்புறம் விசுவாவசு வருடம் பிறக்க இருக்கின்றது. இந்த விசுவாவசு வருடம் நமக்கு நல்லபடியாக செல்லணும். 12 மாதங்களும் நமக்கு நல்லபடியாக சென்று செல்வ செழிப்போடு நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு நம்ம வாழணும்னா அன்றைய தொடக்க நாள் நமக்கு எப்படி ஆரம்பிக்கிறதோ அதுபோல தான் முடிவும் அப்படிங்கிறது கூடயே வரும் அப்படிங்கிறது. அதனால தான் நாளைய தினம் பிரம்ம முகூர்த்தத்திலேயே இந்த ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்வது. அதனால் அனைவரும் மறைந்து விடாதுங்க. காலையில் உங்க வீட்டில் சின்ன குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அதை எழுப்பி கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்க்க வைப்பது சிறந்த ஒரு பலன். அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான். அங்கே பார்த்து இறைவனை வேண்டிக்கோங்க. இந்த வருடம் எங்களுக்கு எல்லா வல்ல வளமும் பெற்று என்றும் நலமோடு வாழ வேண்டும். இறைவனுக்கு இதுவரை இந்த வாழ்க்கை தந்ததற்கு நன்றி கூறுங்க முதல்ல. அதுதான் ஃபஸ்ட்டு மெயின்.
இப்போ வரைய நம்ம நல்லபடியாக இருக்கோம்னா அதற்கு காரணமே இறைவன் தான். நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்து இனிமேல் எந்த ஒரு தவறும் செய்ய மாட்டோம் அப்படின்னு காலையிலே பார்த்தீங்கன்னா அந்த உறுதிமொழி எடுத்து முதல் நாளை நம்ம வரவேற்கும் பொழுது எல்லாமே நமக்கு சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. எல்லோரும் கண்ணாடியில் தாம்பலத்தில் இருக்க அத்தனை பொருட்களையுமே பார்த்த பிறகு பூஜைக்கு சர்க்கரை பொங்கல், பாயாசம் போன்ற இனிப்பான நெய்வேத்திய பதார்த்தங்களையும் தயார் செய்து படைத்து மற்ற எல்லா தெய்வங்களையும் வழிபட்டு அன்றைய நாளை சுயநலமாக இல்லாமல் பொது நலமாக உலக நன்மைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உலக மக்கள் அனைவரும் வறுமை இல்லாமல் இருக்கவே தாம்பூலத்தில் தானியங்களும் அரிசி பருப்பும் போன்றவையும் நம்ம வைக்கிறோம். செல்வங்களும் மற்ற எல்லா வளங்களும் அனைவருக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தித்து இந்த சித்திரை மாதத்தை வரவேற்று தமிழ் புத்தாண்டை இனிமையாக கொண்டாட வேண்டும். அதே போல தமிழ் புத்தாண்டன்று ஆறு சுவைகளும் இடம்பெற்றிருக்கும் உணவும் படைப்பது ஒரு சிறந்த ஒரு விஷயம். அன்றைய நாளில் இனிப்பு, கசப்பு, உப்பு, காரம், துவர்ப்பு, புளிப்பு ஆகிய அறு சுவைகளும் இருக்குமாறு உணவானது அமைவதும் இன்னும் சிறப்பு. பொதுவாக நல்ல நாட்களில் பாகற்காய் சேர்ப்பது இல்லை. ஆனால் தமிழ் புத்தாண்டன்று அத்தனை வகையான சுவைகளும் இடம்பெற்ற அந்த படையலை படைப்பது விசேஷமாகும். அனைத்தும் கலந்ததுதான் வாழ்க்கை என்பதை அறிவுறுத்துவதே இவ்வாறு அறுசுவை உணவு அனைத்தும் இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் படைக்கப்படுகிறது. நம்மளுடைய வாழ்க்கை ஒரு சில நேரத்தில் இனிப்பாக போகும், ஒரு சில நேரத்தில் கசப்பாக போகும், ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காரசாரமாக போகும். இப்படி இந்த அறுசுவைகளுக்கு ஏற்றவாறும் நம்மளுடைய வாழ்க்கை நகரும். அதை ஏற்றுக்கொள்ளும் வகையில் நாளைய தினம் அறுசுவை உணவுகளை படைத்து அதை நம்மளும் சாப்பிடுவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நல்ல பலனை கொடுக்கும். சித்திரை மாத பிறப்பு என்பதால் கோடை காலத்தில் துவக்கத்தில் இருக்கிறோம். எனவே கோடை காலத்திற்கு உகந்த அந்த தானங்களை எல்லாமே இந்த புத்தாண்டின் துவக்கத்தில் செய்வது மிகவும் விசேஷமானது. நம்மளுடைய தோஷங்கள் நீங்கி வாழ்வு மலர உங்களால் முடிந்த அளவிற்கு குடை தானம், செருப்பு தானம், விசிறி தானம் ஆகியவற்றையும் செய்யலாம். நீர்மோர் பந்தல் அமைப்பது, தண்ணீர் பந்தல் அமைப்பது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்யலாம். உங்கள் மூலம் தாகத்தை தீர்க்கும் விஷயம் நடைபெறும் பொழுது உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் தீரும். பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு வீட்டின் வாசல்ல தண்ணீர் வைங்க. பறவைகள், விலங்குகள் இதற்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் தினம்தோறுமே தண்ணீர் வைக்கலாம். இந்த நீர்மோர், தண்ணீர் பந்தல் இதெல்லாம் நம்ம எப்போதாவது செய்யலாம் விசேஷ நாட்களில். ஆனால் அந்த பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் உங்களால் முடிந்த உணவுகளையும் தண்ணீர்களையும் தினம்தோறுமே நீங்கள் வழங்கி கொண்டு வருவது உங்களுடைய கர்ம வினைகளை பூராமே குறைத்து உங்களுடைய வாழ்க்கையில் இறைவனுக்கும் உங்களுக்கும் உள்ள இந்த தொடர்பை நல்ல ஒரு பலபலமாக வைத்துக்கொள்வதற்கு இது உதவிகரமாக இருக்கும். தமிழ் புத்தாண்டன்று செடிகளை நடுவதும் தியானங்கள் செய்வதும் தானங்கள் செய்வதும் இறை வழிபாடுகள் நம்ம ஈடுபடுவதும் உங்களை மென்மேலும் வளரச் செய்யும். இளநீர், நொங்கு, விளாம்பழம், தர்பூசணி போன்ற குளிர்ச்சி மிகுந்த பழங்களை வாங்கி தானம் செய்வதும் நீங்கள் சாப்பிடுவதும் மிகவும் நல்லது. தமிழ் புத்தாண்டு அன்றைக்கு கடைக்கு சென்று நீங்கள் தங்கம் அல்லது வெள்ளி நகைகள் வாங்குவதும் மென்மேலும் அவைகள் பெருக செய்யும். அட்சய திருதி போலவே தமிழ் புத்தாண்டு நன்னாளும் நமக்கு மென்மேலும் செல்வத்தை பெருக்கும் நாளாக அமைய இருக்கின்றது. எனவே இந்த நாளையும் நீங்கள் குருவோரை பார்த்து தங்க நகை வாங்குவது, சுக்கிரவோரை பார்த்து வெள்ளி நகை வாங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அவர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப உங்களால் முடிந்த ஏதேனும் ஆபரண அல்லது வெள்ளி நகைகளை வாங்கிக் கொள்ளலாம். அதுபோல கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம் ஆகிய மங்கள பொருட்களையும் வாங்குவதும் குடும்பத்தில் மென்மேலும் லட்சுமி கடாசத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது. நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்கள் வீட்டில் இருந்து பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு அவர்களிடம் இருந்து வாங்கும் பணத்தை உங்களுடைய கல்லாப்பெட்டியில் அல்லது பணம் வைக்கும் இடங்களில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனுடன் சிறிதளவு பச்சை கற்பூரம், கிராம்பு, சோம்பு ஆகியவற்றையும் சேர்த்து வையுங்க. இவ்வாறு செய்ய மென்மேலும் லாபம் பன்மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. தமிழ் புத்தாண்டன்று கட்டாயம் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குளிக்கவே கூடாது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் புத்தாண்டன்று தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. உங்களுடைய செல்வ வளம் வியாபாரத்தில் நல்ல பன்மடங்கு பெருகணும்னா உங்களுக்கு உங்களுடைய பெரியவர்கள் உங்கள் வீட்டிலே இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்டயே நல்லா ஆசீர்வாதம் வாங்கி ஏதாவது நாளைக்கு ஏதாவது தொடங்குறீங்கன்னா கூட அவங்கள வச்சு தொடங்குங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பெரியவர்களுடைய ஆசி, இந்த மாதா பிதா குரு இப்படி யாராக இருந்தாலும் உங்களுடைய மதிப்பிற்குரியவர்களை வைத்து நீங்கள் அந்த பெரியவர்களை வைத்து தொடங்கும் பொழுது அதுவும் நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறதான். அதற்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் செய்யக்கூடாத செயல்கள் அப்படின்னு நிறையவே இருக்குது. நாளைக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த விஷயங்களை கரெக்டாக செய்வோம். ஆனால் நாளைக்கு இதை மட்டும் செய்யவே கூடாது. அசைவம் சாப்பிடுவது, தீட்டு காரியங்கள் செய்வது, நகம் வெட்டுவது, முகத்தை சவரம் செய்வது, முடி வெட்டுவது போன்ற செயல்களையும் இந்நாளில் கட்டாயம் செய்யவே கூடாது. வீட்டில் இருக்கும்போது ஒட்டடைகளை அகற்றக்கூடாது. வீட்டில் சேகரித்து வைக்கும் குப்பைகளையும் வெளியில் கொட்டக்கூடாது. புதிய பொருட்களை வாங்குவது செய்யலாம். வீண் விரயங்களை ஒருபோதும் செய்யக்கூடாது. நாளைய தினம் மட்டும் யாரும் கடன் வாங்கவும் செய்யாதீங்க, கொடுக்கவும் செய்யாதீங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சி, உடம்புக்கு முடியல, ஏதோ ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா கைமாத்தா காசு வாங்கிட்டு போகிறோம், அது வேறு. அதை விட்டுட்டு வெட்டி செலவுக்குன்னு பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் கடன் வாங்கி வீண் விரயங்கள் செய்யாதீங்க. ஏன்னா நாளைய தினம் நம்மளுடைய தொடக்கம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் நம்மளுடைய எல்லா நாட்களும் செல்லும். நம்ம வீண் விரயங்களுக்காக காசு பணத்தை செலவு பண்ணிகிட்டு இருக்கோம்னா நமக்கு இந்த வருடம் முழுவதுமே அதே மாதிரி தான் செல்லும். அதனால் நல்ல விஷயத்திற்கு யூஸ் பண்ணுங்கள். நல்லா இந்த சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது செய்கிறீங்கன்னா கூட அதை செய்யலாம். அதை தவிர்த்து வேறு எதுவும் வெட்டி செலவுக்கு நீங்கள் பணத்தை விரயம் பண்ணாதீங்க.
இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே தமிழ் புத்தாண்டன்று செய்யக்கூடாத செயல்கள் அப்படிங்கிறது. கட்டாயம் இந்த செயல்களை தவிர்த்து விடுங்கள். மேல் சொன்ன விஷயங்களை அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்து பலன் பெறுங்கள் அப்படிங்கிறதான். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் அனைத்து வளங்களும் பெற்று இறையர்களோடு என்றும் நலமோடு அனைவரும் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.